அனைவருக்கும் வணக்கம்ங்க. 5/10/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் 4 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் அனைத்தும் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. ஒவ்வொரு பதிவுமே 2 நிமிட பதிவு தானுங்க. பதிவும் பதிவுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க 11 மாதங்களான சுழி சுத்தமான ஒரு ஜெட் பிளாக் காங்கேயம் காரி காளை கண்ணுங்க. கண்ணு நல்ல குணம்ங்க, நல்ல தோல் நைஸுங்க, நல்ல ஜெட் பிளாக் நிறம்ங்க. மறை இல்லாத ஒரு காங்கேயம் காரி காளை கண்ணு, சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. உங்களுக்கு ரேஸுக்கு, வண்டிக்கு, உழவுக்கு எதுக்கு வேணாலும் கண்ணை தயார் பண்ணிக்கலாம். பேர் சொல்கிற மாதிரி நல்ல மாடாக வந்து சேருங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 26,000 ரூபாய்ங்க. வயது 11 மாதங்கள், சுழி சுத்தம், காங்கேயம் காரி காளை கன்று. இனவிருத்தி கூட நீங்கள் வச்சுக்கலாம். நல்ல முகக்கூரில் நல்ல உடல் அமைப்பில் தெளிவான கண்ணுங்க. விற்பனை விலை 26,000 ரூபாய்ங்க. டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி ஏற்பாடு செஞ்சு தர்றோமுங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக தான் அனுப்புகிறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 to 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோமுங்க. தெளிவான காங்கேயம் காரி காளை கன்று, வயது 11 மாதங்கள், கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. விற்பனை விலை 26,000 ரூபாய். டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. தாடை வந்து அளவான தாடைங்க. நல்ல கூரான கொம்பு அமைப்புகள்ங்க. கொம்புகள் வந்து முன்னது பின்னது மாறலை. கண்ணு நல்ல மாடாக வந்து சேரும். உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. தெளிவான காங்கேயம் காரி காளை கன்று, 11 மாதங்கள் வயது, விற்பனை விலை 26,000 ரூபாய்ங்க. நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தொடர்ச்சியாக உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. அடுத்ததாக பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு தெளிவான கிடாரி கண்ணுங்க, வட இந்திய கண்ணுங்க, சாகிவால் சினையூசியின் மூலமாக பிறந்த கண்ணுங்க. இதனுடைய தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா கிர் மாடுங்க. கிர்ருக்கு சாகிவால் போட்டு பிறந்த கண்ணுங்க. தாய்மாடு வந்து 6, 5 11 லிட்டர் கறக்கூடிய மாடு. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கிர் மாட்டுக்கு சாகிவால் ஊசி போட்டு பிறந்த கிடாரி கன்று, நல்ல ஒரு பால் வர்க்கமான கண்ணுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. தோல்மடி பார்த்தீங்கனாலே இப்போயே வந்து 2 சுருக்கம் இருக்குதுங்க. இதெல்லாம் தலைச்சனில் வேலைக்கு 4 லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. நல்ல குணத்தில் கண்ணு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத கண்ணு, எங்கே வேணாலும் எங்கே தொட்டு வேணாலும் நீங்கள் நீவிக்கலாம். அவ்வளோ ஒரு பொறுமையாக இருக்குங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. 13 மாதங்கள் வயது, கிர் மாட்டுக்கு சாகிவால் ஊசி போட்டு பிறந்த கிடாரி கன்று, சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீவிக்கலாம். விலை 23,000ங்க. இதனுடைய தாய் மாடு 6, 5 11 கறந்த மாடுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க 6 பல்லிருந்து கடை பல்லுங்க, இரண்டாம் நீத்துங்க, நல்ல கூறுவாரான காங்கேயம் மயில மாடுங்க. 9 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலையீத்தில் 2 ஒன்றையும் கறந்துருக்குதுங்க. கன்று போடுறதுக்கு 20 நாள் டைம் இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 56,000 ரூபாய்ங்க. 6 பல்லு, ரெண்டாம் நீத்து, 9 மாதம் சினை. பாலோட அளவீடு 2 ஒன்றையும் தலைச்சனில் கறந்துருக்குது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. 20 நாளில் கன்று போட்டுரும். மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. காங்கையும் கன்று போடும். 4 காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். விலை 56,000 ரூபாய்ங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குது. டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்தும் கூட வாங்கிக்கலாமுங்க. காங்கை மாடுகளினுடைய எண்ணிக்கை படிப்படியாக குறைஞ்சிட்டே தான் வருதுங்க. நம்ம மாதம் ஒரு 150லேருந்து 200 விற்பனை போட்டது இன்றைக்கி மாதம் 30லேருந்து ஒரு 50 பதிவுகளுக்கு வந்துருச்சுங்க. இன்னும் 2 வருஷம் போனால் மாதத்துக்கு 10 பதிவுங்கிறதே வருமானு சொல்ல முடியாதுங்க. அந்தளவுக்கு எண்ணிக்கையில் ரொம்ப குறைவாக இருக்குது. காங்கை மாடுகள் விருப்பப்படுறவங்க உங்களுக்கு பிடிச்ச மாடுகளை தேர்வு செஞ்சு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். விலை 56,000 ரூபாய்ங்க. கன்று போட்டால் பாலுக்கு நிற்கிறதுக்குங்க, 4 காம்பில் பால் வர்றதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க சாகிவால் கிராஸ் மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்று, கிராஸ் கன்றுங்க. ஈத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் ஈத்தானுங்க. பல்லு வந்து பார்த்திங்கன்னா கடை முளைப்புங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. கன்று போட்டு 10 நாள் ஆகுதுங்க. கிடாரி கன்று நல்ல குணம்ங்க. பாலோட அளவீடு வந்து ஒரு நாளைக்கு 4 3 ஒரு 7 லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. ரெண்டாம் நீத்து சாகிவால் கிராஸ் மாடு. கன்று வந்து பார்த்திங்கன்னா 10 நாள் ஆன கிராஸ் கன்று, கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு 4 + 3 7 லிட்டர் பால் தெளிவாக பீச்சும். ரொம்ப குணம்ங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, சாகிவால் கிராஸ் வேணும், 4 3 7 கறக்கணும், கால் அணைக்கக்கூடாது, ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கணும், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க, வந்து கறந்து பார்க்குறீங்க, 3.5 லிட்டருக்கு கீழே வந்தாலும் உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாம். பாலுக்கு நிற்கலினாலும் அட்வான்ஸை கொடுத்துர்லாமுங்க. பால் வற்றும்போது கன்றுக்குட்டி வந்து குறைஞ்சபட்சம் 12,000, அதிகபட்சம் ஒரு 5,000 ரூபாய்க்கு விற்கலாமுங்க. மாடு சந்தை மதிப்பாக 25,000லேருந்து 27,000 ரூபாய்க்கு விற்கலாமுங்க. திரும்ப ரெண்டையும் விற்கும்போது 40,000 ரூபா பணம் ஆயிருங்க. நஷ்டங்கிறது கண்டிப்பாக வராது. மாடு நல்ல குணம், உட்காந்த நிமிஷத்தில் கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாமுங்க. 4 3 7 லிட்டர் கறவைங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 46,000 ரூபாய்ங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க.